பக்கம் நீ போக கூடாது. இவ்வளவு பேசிக்கிட்டு இருக்க, அம்மா பக்கம் நீ போக கூடாது.
எனக்கு வந்து நிறைய ஒரு பாடி ஷேமிங் வரும். உங்களுக்குலாம் எதுக்கு மேரேஜ், எல்லாம் குழந்தையே பிறக்காது, நீங்க இப்படிதான் நினைச்சிட்டு இருப்பீங்க, நிறைய கமெண்ட்ஸ் வரும். ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது நான் இனிமே வீடியோக்கே வர மாட்டேன், வீடியோ வேணாம்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் யூடியூப்லாம் லாக் அவுட் பண்ற அளவுக்கு போயிட்டாரு.
சிக்ஸ்த் படிக்கிற பையன், செவன்த் படிக்கிற பையன் நம்மளை அசிங்கமா திட்டி இருப்பான்.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பிள் பார்த்தீங்கன்னா aswin Charu. இப்போ வந்து இவங்க வந்து ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க, கலாட்டா சேனலுக்கு. ஸோ அந்த இன்டர்வியூவில் வந்து இவங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களோட கஷ்டத்தை, அவங்களுக்கு வர பேட் கமெண்ட்ஸை பற்றி. அது என்னென்னா, குண்டா இருந்தால் குழந்தை பிறக்காது, அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில கமெண்ட்ஸை பற்றி அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுது புலம்புனாங்க. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட லவ் ஸ்டோரியை பற்றி சொல்லியிருந்தாங்க. இவங்க எப்படி லவ் பண்ணாங்க, 2 நாளே லவ் ஓகே பண்ணி 8 மாதத்துலேயே மேரேஜ் பண்ணி அந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க.